எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். இந்தியாவோட Tradedeficit வந்து கடந்த செப்டம்பர் மாசம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கடைசி பதினோரு மாசத்துல இல்லாத அளவுக்கு இந்த மாசத்துல Tradedeficit வந்து அதிகமாயிருக்கு. Tradedeficit அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாம எவ்வளவு பொருள் இம்போர்ட் பண்றோம், எவ்வளவு பொருள் எக்ஸ்போர்ட் பண்றோம், இந்த ரெண்டுக்குமான இடைவெளி தான் வந்து Tradedeficit. இம்போர்ட் வந்து அதிகமா இருக்கிறதுனால அதை வந்து டெபிசிட் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதே எக்ஸ்போர்ட் வந்து இம்போர்ட் அதிகமா இருந்தா நம்ம வந்து ட்ரேட் சர்ப்ளஸ்ல இருப்போம். இந்த அளவுக்கு செப்டம்பர் மாசம் வந்து Tradedeficit அதிகமானதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செப்டம்பர்ல gold and silver, fertilisers, electronics இந்த மாதிரி பொருட்களோட இம்போர்ட் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த சைடு இம்போர்ட் பில் வந்து இன்க்ரீஸ் ஆகி அந்த சைடு யூஎஸோட டாரிஃப் எஃபெக்ட்னால யூஎஸ்க்கு போற ஷிப்மெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஓவரால் எக்ஸ்போர்ட் கொஞ்சம் வளர்ந்திருந்தாலும் பர்டிகுலர்லி யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் குறைஞ்சதுனால இம்போர்ட் சைடு சர்ஜ் வந்து ட்ரேட் டெபிசிட்ல நல்லாவே வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. இந்த Tradedeficit வந்து அதிகமானதுனால ருபி மேல இருக்கிற ப்ரெஷர் அப்படிங்கிறது கண்டினியூ ஆகும் அப்படின்னு தான் சொல்லி இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து Gold. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல Gold வந்து அடுத்தடுத்து லைஃப் டைம் ஹையா அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆயிட்டு இருந்தது, ரெண்டாயிரத்தி நானூறு டாலர் ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர்னு. இப்போ நாலாயிரத்தி இருநூறு டாலர் வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து பிரீச் பண்ணி அதுக்கு மேல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த சைடு வந்து Gold ஏறிட்டே இருக்கிறதுனால சேல்ஸ்ல வந்து ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, மக்கள் வந்து இருபத்தி ரெண்டு கேரட் Gold வாங்குறதை விட பதினெட்டு கேரட்டுக்கும் பதினாலு கேரட்டுக்குமான டிமாண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ரீட்டைலர்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபியூச்சர்ல நைன் கேரட் கோல்டுக்குமான டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கோல்டை வந்து Stockmarket ல கன்சிடர் பண்றதுக்கு இருக்கிற சான்ஸ் அப்படின்னு நான் பார்த்தேன் அப்படின்னா, எனக்கு வந்து Gold பீஸ் தான் இருக்கு. நான் வந்து Gold பீஸ் அப்பப்ப கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு Gold பீஸ் வந்து கொஞ்சம் பிளாட்டா தான் ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. Gold பிரைஸ் ஏறிட்டே இருந்தாலும் கோல்டை அக்குமுலேட் பண்றது அப்படிங்கிறத நான் வந்து கண்டினியூ பண்ணிட்டே தான் இருக்கேன். ஒன்னு ரெண்டு அந்த மாதிரி அளவுலையாவது உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு Gold பீஸா அதை வந்து அக்குமுலேட் பண்றது அப்படிங்கிறது லாங் டேர்ம்க்கு ஒரு நல்ல அக்குமுலேஷன் வந்து நம்ம கொடுக்கும். அதே சமயத்துல Silver பத்தி ரீசெண்டா வந்து நிறைய நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சில்வரோட பிசிக்கல் ஷார்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால ஜுவல்லரிஸ் எல்லாருமே புதுசா ஆர்னமெண்ட்ஸ் பண்றதுக்கான ஆர்டர்ஸை வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த Silver இடிஎஃப்ல வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து லம்சம் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்றது வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ETFs எல்லாமே பிரீமியம் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. நேத்து நம்ம வீடியோல கூட பார்த்தோம், Silver இடிஎஃப்ல வந்து லம்சமா வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஆர்டிகல் எழுதியிருந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு Silver இடிஎஃப்ல நல்ல வந்து வலட்டாலிட்டி இருந்திருக்கு. இன்னைக்கு மட்டுமே ஆறு புள்ளி ஏழு மூணு பர்சன்ட் வந்து கரெக்டா இருக்கு. ஸோ இடிஎஃப்க்கும் பிசிக்கல் கோல்டுக்குமான அந்த டிஃபரன்ஸ் அப்படிங்கிற இருக்கிறதுனால E T F வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூடா இருந்து அது வந்து இன்னைக்கு கரெக்டா இருக்கு. அதே சமயத்துல இந்த செப்டம்பர்ல Gold அண்ட் Silver இந்த ரெண்டு இடிஎஃப்லயுமே மக்கள் அதிகமா பணம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. Gold இடிஎஃப்ல இந்த செப்டம்பர் மாசம் மட்டுமே எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு கோடிக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு. அதே மாதிரி Silver இடிஎஃப் வந்து லாஸ்ட் இயரோட மூணு மடங்கு வந்து இந்த டைம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பியூரா இருக்கு. அடுத்து இன்னைக்கு மார்க்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா nifty fifty வந்து ஒரு பர்சன்ட் கிட்ட அப் ஆகி இருபத்தையாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தஞ்சுல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா யூஎஸ் மார்க்கெட்லயுமே வந்து மார்க்கெட்டோட மொமெண்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கு. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா யூஎஸோட ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஹோப் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியால கியூ டூ ரிசல்ட்ஸோட ஆப்டிமிசம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. கியூ டூ ரிசல்ட்ஸ் நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இந்தியாவோட ருப்பி வந்து கொஞ்சம் ரிகவரி ஆயிருக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. ஸோ இதெல்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு மார்க்கெட் வந்து இந்த அளவுக்கு ரேலி ஆனதுக்கான காரணமா இருக்கு. அதே சமயத்துல nifty fiftyல கடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பெருசா நெகட்டிவா பர்ஃபார்ம் பண்ணதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டிஐஐஸ் அப்படின்னு சொல்லப்படுற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டுமே ஆறு ட்ரில்லியன் ருபீஸ்க்கு ஈக்விட்டிஸ் வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பை பண்ணிட்டே இருக்கிறதுனால தான் எஃப்ஐஐஸ் தொடர்ந்து இந்தியன் மார்க்கெட்ல வித்துக்கிட்டே இருந்தாலும் நிப்டி அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஸ்டேபிளா ஒரு ரேஞ்ச் பவுண்டா வந்து இருக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது இதுதான். ஏன்னா ஐம்பது பர்சன்ட் யூஎஸ் டாரிஃபோட இம்பாக்ட் வந்து இந்த அளவுக்கு வந்து நிப்டியில வந்து ரிஃப்ளெக்ட் ஆகல. அதுக்கான காரணம் ஆறு ட்ரில்லியன் ருபீஸ்க்கு வந்து டிஐஸ் வந்து பை பண்ணதான் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல எஃப்ஐஐஸும் சரி ப்ரமோட்டர்ஸும் சரி அவங்களோட ஸ்டேக்கை வந்து இந்தியன் மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குறைச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவோட ஆர்பிஐயோட அந்த எம்பிசி மீட்டிங் வந்து நடந்தது, மானிட்டரி பாலிசி கமிட்டியோட மீட்டிங். அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த மீட்டிங்கோட மெம்பர்ஸ் எல்லாருமே அடுத்தடுத்து ரேட் கட் பண்றதுக்கு ஸ்கோப் வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆனா வெயிட் பண்ணி அதுக்கான முடிவு எடுக்கணும், இதுக்கு முன்னாடி நாம பண்ண ரேட் கட்டோட இம்பாக்ட் என்ன அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணிட்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஹோம் லோன் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ அவங்க எல்லாரோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மியாகும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து நம்மளோட டென்யூரை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இதே சமயத்துல ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா டாலருக்கு எகென்ஸ்டான ரூபாயின் மதிப்பு வந்து கொஞ்சம் கரெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்து ரூபா வந்து கடந்த நாலு மாசத்துல இல்லாத அளவுக்கு நேத்து ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்ட் வந்து டாலருக்கு எகென்ஸ்டா ரைஸ் ஆயிருக்கு. எண்பத்தெட்டு புள்ளி ஏழு ஏழு அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து ரொம்ப நாளா ஒரு ஃபோர் வீக்ஸா வந்து இருந்தது. இப்போ அந்த எண்பத்தெட்டை வந்து மேல ஏறி எண்பத்தேழு புள்ளி தொண்ணூறு கிட்ட வந்து இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஒரு பாயிண்ட்ல எண்பத்தேழு புள்ளி ஆறு ஆறு வரைக்கும் வந்து ருப்பி கெயின் ஆயிருந்தது. இந்த ருப்பி கெயினுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆர்பிஐ டாலர் சேல் வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டாலர்ல வந்து ரேட் கட் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில டாலரோட வேல்யூ வந்து கரெக்டா இருக்கு. ஸோ அதனாலயும் ருப்பியோட கெயின் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐயோட கவர்னர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க ருப்பியை வந்து எந்த லெவல்லையும் வந்து மெயின்டைன் பண்றதுக்கு டார்கெட் பண்ணல, ஸோ அந்த மாதிரி நாங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்னு ஆர்பிஐ கவர்னர் வந்து அவர் சைட்ல இருந்து கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காரு. ஸோ ருப்பியோட இந்த ரைஸ் வந்து சஸ்டைன் ஆகுதா இல்ல திரும்ப ருப்பி கீழே விழுகுதா அப்படிங்கிறது அடுத்தடுத்து நடக்கிற ட்ரேட் டெவலப்மெண்ட் தான் நமக்கு வந்து தெரியும். ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி Tradedeficit சைட்லயும் சரி, இந்த ரேட் கட் சைட்லயும் சரி, ருப்பி மேல ப்ரெஷர் இருக்கிறதுக்கான சான்சஸ் தான் வந்து ஃபியூச்சர்ல இருக்கு. அடுத்து ஸ்டாக் ஸ்பெசிபிக்கா பார்த்தோம்னா Hyundai வந்து ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியால மட்டுமே நாற்பத்தையாயிரம் கோடிக்கு நாங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம், அதன் மூலமா ஒரு லட்சம் கோடி வந்து நாங்க ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்றதுக்கு டார்கெட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ரெவன்யூ ஜென்ரேட் பண்றதுக்கு நாங்க அடுத்த அஞ்சு வருஷத்துல இருபத்தாறு நியூ வெஹிக்கிள்ஸ் வந்து லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய ஒரு பிளானோட வந்து Hyundai வந்து இந்தியால ஒர்க் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து டெக் மகேந்திரா ஸ்டாக்கோட ரிசல்ட்ஸ் வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ல. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெக் மகேந்திராவோட ரிசல்ட்ஸ் வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷனோட நல்லாவே வந்திருந்தது. பட் ஆனா அதோட வேல்யூவேஷன் அப்படிங்கிறது மற்ற லார்ஜ் கேப் கம்பெனியோட அதிகமா இருக்கிறதுனாலையும் அவங்களோட financial year twenty seven growth வந்து இந்த அளவுக்கு இருக்கும், அதிகமா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து இல்லை அப்படிங்கிறதுனாலையும் இந்த டெக் மகேந்திரா ஷேரோட அப்சைடு அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தான், இது வந்து வேல்யூவேஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த அந்த ஆர்டிகல் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கடந்த மூணு மாசமாவே இந்த ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது அர்பன் சைடு வந்து கொஞ்சம் பிக்கப் ஆயிட்டே இருந்தது. ஏன்னா கொரோனா பீரியடுக்கு அப்புறமே ரூரல் சைடு வந்து ஸ்பெண்டிங் பிக்கப் ஆயிடுச்சு, ஆனா அர்பன் டிமாண்ட் வந்து பிக்கப்பே ஆகல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அர்பன்ல இந்த கடந்த மூணு மாச குவார்டர்ல வந்து அர்பன் இந்தியால ஸ்பெண்டிங் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு, ஆனா மக்கள் வந்து கொஞ்சம் காஷியஸா ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டா நடந்த ஜிஎஸ்டி ரேட் கட்னால இன்னும் வந்து கொஞ்சம் ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து அமெரிக்கா வந்து இந்த சைனா வந்து ரேர் மேக்னெட்ஸ் மேல போட்ட அந்த தடைக்கு ரெஸ்பான்ஸ் பண்றதுக்கு பெரிய எக்கானமிஸான இந்தியா இந்த மாதிரி கண்ட்ரிஸோட உதவி வந்து நாடிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து சைனாவை வந்து இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் கர்ப்ஸ்னால யூஎஸ்க்கும் இம்பாக்ட் இருக்கு, இந்தியா இந்த மாதிரி கண்ட்ரிஸ்க்கு வந்து இம்பாக்ட் இருக்கு. ஸோ அதனால நாங்க வந்து இந்தியா இந்த மாதிரி கண்ட்ரிஸோட சேர்ந்து நாங்க வந்து ஒர்க் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸோட இம்பாக்ட் அப்படிங்கிறது டாடா மோட்டார்ஸோட எலக்ட்ரிக் பஸ் சேல்ஸ்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. டாடா மோட்டார்ஸ் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வருஷத்துக்கு ரெண்டாயிரம் வண்டி கிட்ட வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
எலக்ட்ரிக் பஸ்ஸஸ். ஆனா இந்த வருஷம் வெறுமனே இருநூத்தி பதிமூணு யூனிட்ஸ் தான் இப்ப வரைக்கும் பண்ணிருக்காங்க. அது முக்கியமான காரணம் அந்த ரேர் எர்த் மேக்னஸோட தட்டுப்பாடு தான். இந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் குறைஞ்சதுனால அவங்களோட காம்படிட்டர்ஸான அசோக் லேலண்ட், ஜேபிஎம் ஆட்டோ, ஒலெக்ட்ரா இவங்க எல்லாருமே இந்த எலக்ட்ரிக் பஸ் செக்மெண்ட்ல வந்து மார்க்கெட்டை வந்து கெயின் பண்ணிருக்காங்க. அடுத்து Stellanties. Stellanties வந்து இத்தாலியில இருக்கிற ஒரு கம்பெனி. அவங்க வந்து ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ட்ரம்ப் போட்ட டாரிஃப்ல இருந்து தங்களை காத்துக்கிறதுக்காக அமெரிக்கால நாங்க பதிமூணு பில்லியன் டாலர் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம், இன்வெஸ்ட் பண்ணி நாங்க வந்து பில்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து நேத்து வந்த இன்னொரு முக்கியமான ரிசல்ட் என்ன அப்படின்னா, Axisbank பேங்க்லயே ஒரு மேஜர் பேங்கோட ரிசல்ட்ஸ் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் ரிசல்ட்டா வந்திருக்கு. இந்த ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ப்ராஃபிட் இயர் ஆன் இயர் இருபத்தாறு பர்சன்ட் வந்து கம்மியா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க ஒன் டைம் ப்ரொவிஷனா ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தொரு கோடி வந்து அலோகேட் பண்ணிருக்காங்க. ஏன்னா பேட் லோன்ஸ் வந்து அதிகமா இருக்கிறதுனால அதுக்கான ப்ரொவிஷனா வந்து இதை நாங்க வந்து அலோகேட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ராஃபிட் வந்து ஐயாயிரத்தி தொண்ணூறு கோடி வந்து இந்த குவார்டர்ல பண்ணிருக்காங்க. லோன் குரோத் அப்படின்னு பார்த்தோம்னா இயர் ஆன் இயர் பன்னெண்டு பர்சன்ட் இருக்கு. டெபாசிட் குரோத் வந்து பதினோரு பர்சன்ட் இருக்கு. அதே மாதிரி அவங்களோட என்பிஏ வந்து ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பத்து பேசிஸ் பாயிண்ட் வந்து இம்ப்ரூவ் ஆகி ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபோர்ல வந்து அவங்க நெட் என்பிஏ இருக்கு. ஸோ ஸ்டார்டிங்கே வந்து ஒரு பேங்கோட பெரிய பேங்கோட ரிசல்ட்ஸ் வந்து நெகட்டிவா வந்திருக்கு. ஆனா இதே சமயத்துல பேங்க் நிஃப்டி பார்த்தோம்னா ரெக்கார்ட் ஹை கிட்ட இருக்கு. நம்ம போன ஒரு ஒன் வீக்கா போடுற வீடியோஸ்லயே பார்த்திருக்கோம், பேங்கோட Q two அப்படிங்கிறதே கொஞ்சம் ப்ரெஷர்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா அனலிஸ்டுமே சொல்றாங்க. ஸோ அதனால அடுத்தடுத்த பேங்க்ஸ் ரிசல்ட்ஸ் வந்து எப்படி வருது, அடுத்து ஹெச்டிஎஃப்சி வந்து இன்னொரு பெரிய பேங்க், ஐசிஐசிஐ பேங்க், அப்புறம் கொட்டாக் மகேந்திரா பேங்க், இந்த பேங்க்ஸோட ரிசல்ட்ஸ்ல எப்படி வருது அப்படின்னு பார்த்தாதான் பேங்க் நிஃப்டி வந்து அடுத்து எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிற நமக்கு வந்து தெரியும். அடுத்து இபிஎஃப்ஓ வந்து ஒரு சில கிளாரிபிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. ரீசெண்டா அவங்க அந்த E P F O three point zero அப்படின்னு சொல்லி ஒரு ரிலீஸ் வந்து பண்ணிருந்தாங்க. அதுல அந்த வித்ட்ரால்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து பண்ணிருந்தாங்க. அதுல இப்ப என்ன கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தற்காலிகமா உங்களுக்கு வேலை போயிருந்ததுன்னா இப்போ ரெண்டு மாசத்துல வந்து நீங்க பிஎஃப் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண முடியும். அதை வந்து பன்னெண்டு மாசமா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நீங்க ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு மாசத்துல வந்து பிஎஃப் ஆனதை வித்ட்ரா பண்ண முடியும். அதை முப்பது மாசமா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து மக்கள் கிட்ட வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் இருந்தது, இது வந்து இது வந்து தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ என்ன கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்கன்னா, எழுபத்தஞ்சு பர்சன்ட் பணத்தை வந்து நீங்க அந்த உங்க வேலை போன டெம்பரரியா போனதோட சரி, ரிட்டையர் ஆனதோட சரி, அந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட் பணத்தை வந்து நீங்க உடனே வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் பணத்தை தான் வந்து நீங்க டெம்பரரியா வேலை போச்சுன்னா பன்னெண்டு மாசம் கழிச்சும் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் முப்பது மாசம் கழிச்சு வந்து நீங்க வந்து வித்ரா பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க கிளாரிஃபை பண்ணிருக்காங்க. இந்த E P F O three point zero பத்தி டீட்டெயிலா ஸ்டடி பண்ணிட்டு நம்ம சேனல்ல ஒரு வீடியோ வந்து போட போறோம். ஸோ உங்களுக்கு அந்த E P F O மூலமா P F வித்ரால என்ன சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.